வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு நாள் இருநூற்று எழுபத்தி இரண்டு வியாழக்கிழமை ஜூலை பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய நம்பிக்கை செய்திகள். தி சென்னை சில்க்ஸ் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை தூத்துக்குடி கிளை திறப்பு விழாவிற்கு நம்பிக்கை செய்தியின் வாழ்த்துக்கள். ஜூலை பனிரெண்டு வெள்ளிக்கிழமை தி சென்னை சில்க்ஸ் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையின் தூத்துக்குடி கிளை திறப்பு விழா நடைபெறவிருக்கிறது. மிகப்பெரிய தொழில் நிறுவனங்களில் சமூக பொறுப்பும் நல்லோர் வட்டத்தின் லட்சிய சமுதாய கட்டமைப்பின் மீது நம்பிக்கையும் வைத்து அதன் வளர்ச்சியில் அக்கறை கொண்டுள்ள தி சென்னை சில்க்ஸ் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை நிறுவன தலைவர் உயர்திரு சந்திரன் மற்றும் விநாயகம் அவர்களுக்கு நல்லோர் வட்டம் நம்பிக்கை செய்தியின் வாயிலாக தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
எளிய வாழ்க்கை, உயர்ந்த எண்ணம். பேட்டவாய்த்தலை தனபால். திருச்சி மாவட்டம் பேட்டவாய்த்தலையில் வசிப்பவர் தனபால். இவருக்கு ஒரு விபத்தால் முதுகில் எலும்பு முறிவு ஏற்பட்டு பிளேட் வைத்து அறுவை சிகிச்சைக்கு பிறகு கடுமையான பணி எதுவும் செய்ய முடியாத நிலையில் கரூர் அருகில் ஒரு பெட்ரோல் பங்கில் வேலை செய்து வந்தார். தமது வீட்டில் உணவு தயாரித்து நாள்தோறும் தமது ஊரை சுற்றியுள்ள கிராமங்களில் வாழும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதரவற்றவர்களுக்கு உணவளித்து வருவதால் பெட்ரோல் பங்க் வேலையை தொடர்ந்து இரவு நேரத்தில் மட்டும் செய்து வந்தார். இரவில் பணி, பகலில் உணவு தயாரித்து ஆதரவற்றவர்களுக்கு அளித்து வந்ததை கண்ட நண்பர் மாதவன் நண்பனுடைய சிரமத்தை குறைக்கும் வகையில் திருச்சி கரூர் சாலையில் தமது சொந்த செலவில் ஒரு ஹோட்டல் ஆரம்பித்து கொடுத்துள்ளார். நாள்தோறும் உணவளிக்க வருவாயாக அவர் வாழும் பகுதியில் குடித்துவிட்டு வீசும் பாட்டில்களை நாள்தோறும் பொறுக்கி அதை விற்று வரக்கூடிய பணத்திலேயே இப்பணி நடப்பதாகவும் நாள்தோறும் சுமார் இரண்டாயிரம் பாட்டில்கள் கிடைத்து வருவதாகவும் தனபால் கூறுகிறார். இவரும் இவரது மனைவி இருவர் மட்டுமே ஹோட்டல் அனைத்து வேலைகளையும் அன்னதானத்துக்காக சமைக்கும் பணியையும் பார்த்துக் கொள்கிறார்கள். உடல்நிலை, ஏழ்மை, கடுமையான உழைப்பு, இது எதையுமே பொருட்படுத்தாத இவர்களது வாழ்க்கைக்கு நம்பிக்கை செய்தி தலை வணங்கி பாராட்டுகிறது. நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
மாணிக்க மாணவர்களால் ஆசிரியர்களும் நல்லோர் வட்டத்தில். திருச்சியில் பதினெட்டு பள்ளிகளில் நடைபெற்ற மாணிக்க மாணவர்களை கண்டறியும் நிகழ்ச்சிக்கு பிறகு ஜூலை எட்டாம் தேதி நடைபெற்ற திருச்சி மாவட்ட இணைய வழி வார கூடுதலில் முப்பது ஆசிரியர்களும் கலந்து கொண்டதுடன் மாணிக்க மாணவர்களாக அறிவிக்கப்பட்ட மாணவர்களிடம் மிகப்பெரிய வித்தியாசம் தெரிவதாகவும் அவர்கள் மிகவும் பொறுப்பாக நடந்து கொள்வதாகவும் ஆசிரியர்கள் நெகிழ்ச்சியுடன் கூறினர் என்று நல்லூர் வட்டத்தின் திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் சங்கீத் குமார் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக திருப்பூரிலிருந்து சுமதி.
நாதஸ்வர பயிற்சி பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை அறிவிப்பு. தவில் மற்றும் நாதஸ்வர பயிற்சிக்கான மூன்றாண்டு சான்றிதழ் படிப்பிற்கான மாணவர்கள் சேர்க்கையை தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை அறிவித்துள்ளது. பதிமூன்று வயது முதல் பதினாறு வயதுக்குள் இருக்க வேண்டும். ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியம். உணவு, உடை, உறைவிட வசதிகளுடன் கட்டணமில்லா பயிற்சியாக ஊக்கத்தொகை மாதம் நான்காயிரம் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகத்தின் கீழ் உள்ள முதுநிலை திருக்கோயில்களில் உள்ள தவில் மற்றும் நாதஸ்வர பணியிடங்களில் பணிபுரிபவர்களுக்கு ரூபாய் பதினெட்டாயிரத்து ஐநூறு முதல் ஐம்பத்து எட்டாயிரத்து அறுநூறு என்ற ஊதிய விகிதத்தில் சம்பளம் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் விவரங்களுக்கு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து இரண்டு நான்கு இரண்டு இரண்டு மூன்று ஆறு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.